Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நேரம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ளது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. மேலும் இரண்டாம் இடத்துல 2, 11 கூடியவர்கள் சேர்க்கை பெற்று தன லாபாதிபதி சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியில் ராசிதிபதி மிகச்சிறப்பான வகையில் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது உங்களது இல்லத்துல தொட்டில் கட்டக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது ஸ்ட்ராங்காக மாறி இருக்கு நண்பர்களே. குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கிறது. எனவே இப்பொழுது நீங்கள் திருமணமான புதியவர்கள் என்றால் உங்களுக்கு குழந்தை பாக்கியமே வெகு நாட்களாக இல்லை அப்படின்னா இப்பொழுது அந்த புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இந்த தினம் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சில சுப நிகழ்ச்சிகளில் மகிழ்ச்சியோட குடும்பத்தோடு சேர்ந்து கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள். எதிர்பாராத வகையில திடீர்னு சில பண வரவுகள் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. வியாபார ரீதியாக உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கும். அதனால வியாபாரிகளுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்கும். பண வரவுகள் கையில புழங்கக்கூடிய அதிகமான ஒரு சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். அதனால பொருளாதாரமானது மிகச்சிறந்த வளர்ச்சியை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. வெகு நாட்களாக திருமணத்திற்காக முயற்சி செய்து முடியாத நபர்களுக்கு இப்பொழுது திருமண வாய்ப்புகள் கைகூடி வந்திருக்குங்க. ஸோ இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. மற்ற நாளை விட இன்னைக்கு ட்ரை பண்றது உங்களுக்கு வேற லெவல்ல நல்ல வெற்றிகளை பெற்று தருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக தரும் நண்பர்களே. அலுவலக பணி இருக்கிறவங்களுக்கு உங்க காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. ஸோ அந்த தடைகள் விலகுறதுனால உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். இப்பொழுது பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சில பேத்துக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு நண்பர்களே. மேலும் உங்களுக்கு இன்கிரிமெண்ட், அதாவது ஊதிய உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக காணப்படுகிறது. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தடைகள் விலகும். புதிய புதிய கூட்டாளிகளை வியாபாரிகள் சேர்த்துக்கொண்டு அதன் மூலமாக ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவாங்க. புதிய கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு காரணமாக உங்களது வியாபாரத்தில் இன்னும் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியுங்க. புதுசாக உங்க வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய வகையில் சிறப்பான வகையில் புதிய பொருட்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது.
அதன் மூலமாகவும் குடும்பத்துல சந்தோஷம் பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா உங்களுடைய சொத்துக்களை வந்து வாங்குறதோ அல்லது விற்கிறதோ கண்டிப்பாக தாராளமாக செய்து முடிக்க முடியும். ஸோ அதுக்கான முயற்சிகளை, சொத்துக்களை வாங்குறதோ இல்லை விற்பதோ நீங்கள் இன்றைய தினம் தாராளமாக ஆரம்பிக்கலாம். அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. உங்களோட சகோதர சகோதரிகளை பற்றிய என்ன ஓட்டங்கள் இன்னைக்கு உங்களுக்கு மனசுல ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுங்க. மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கிவிடும் என்று. எனவே மன தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலம் உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தையும் நல்ல நன்மைகளையும் ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான ஒரு சக்தி கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. அதிகமான சக்திசாலியாக நீங்க இருப்பீங்க. அதனால பெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு நீங்க இன்னொரு ட்ரை பண்ணி பாருங்க. எல்லா விதமான பெண்டிங் ஒர்க்கையும் முடித்துட்டு நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உங்களுடைய அதீத சக்தி மூலமாக கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. எனவே பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை முடிக்கிறதுக்கு உங்களுடைய சக்தியை நீங்கள் செலவிடலாம். இன்றைய தினம் பண வருமானம் தாராளமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினம் சில கோபமான சூழ்நிலையை மட்டுமே தவிர்த்து விட வேண்டுங்க. உங்களுடைய கோபம் காரணமாக சில பண வரவுகள் கைவிட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயமாக அமைகிறது நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் குழந்தைகள்ட்ட இருந்து கூட நீங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும். அதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. ஏன்னா குழந்தைகள் எப்பயுமே தூய மனம் கொண்டவர்கள். அவர்களுடைய அப்பாவித்தனமான மகிழ்ச்சி, பேச்சு எல்லாத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பரவசமான உணர்வு ஏற்படுங்க. மேலும் உங்களுடைய எதிர்மறை சிந்தனை எல்லாமே மாறிவிடும். ஸோ இன்றைய தினம் நீங்கள் உங்களது குழந்தைகள் மூலமாக அதிகமான விஷயங்களை கற்றுக்கொள்ள உகந்த ஒரு நாளாக அமையுதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க எந்த சூழ்நிலையிலும் வந்து உங்க காதலரை வந்து பிளாக்மெயில் பண்றதை தவிர்த்திட வேண்டியது எனக்கு ரொம்ப முக்கியங்க. ஏன்னா சில பேர் வந்து சில விஷயங்களுக்காக உங்களது காதலரை வந்து பிளாக்மெயில் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அது காதல் வாழ்க்கையில இனிமையை தராது. அதை நீங்க கண்டிப்பாக செய்யாமல் இருக்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் உங்க உணர்வு ரீதியாக உங்க வாழ்க்கை துணையிடம் அல்லது உங்க காதலரிடம் நீங்கள் எந்த விதமான தவறான ஒரு விஷயங்களும் நீங்கள் வந்து நீ இதை செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துதலோ கூடாதுங்க. பிளாக்மெயிலாம் பண்ணக்கூடாது. இன்றைய தினம் அதை மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாக மாறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். இல்லை அப்படின்னா காதல் உறவு முறிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகுதுங்க. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இன்றைய தினம் உங்க மனதில் இருக்கக்கூடிய குழப்பம் காரணமாக சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்க வந்து கவனத்தை செலுத்த முடியாம அவதிப்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அது உங்களுக்கு விரைவிலே நீங்கி விடுங்க. மனத்தெளிவு கண்டிப்பாக சீக்கிரமாக கிடைக்கும். அதனால் பொறுமையாக வேலை செய்யுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மத சம்பந்தமான வேலைகளில் அதிகமான நேரத்தை செலவிடணும் அப்படின்ற எண்ணங்கள் அதிகமாக இருக்கலாம். இந்த தினம் தேவையற்ற விவாதங்கள்ல நீங்க போய் கலந்துக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்க வேலையில் உண்டு இருக்க வேண்டிய தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களை கண்டுக்க மாட்டாரு. ஆனால் அதை நினைச்சிட்டு நீங்க வந்து தவறான சில புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. உங்க வாழ்க்கை துணை உங்களை வந்து உதாசீனப்படுத்துற மாதிரி நீங்க நினைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதனால இல்லற வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருங்க. அதனால உங்க வாழ்க்கை துணை வேதனையை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி எண்ணங்களை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணைக்கு ஹெல்ப் பண்ணுங்க முடிஞ்சா, இல்லைன்னா அமைதியா இருந்தது நல்லது. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக மாறிவிடும். ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பண வரவுகள் பெருகக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. அதனால உங்களுக்கு பெரும்பாலான கடன்களை நீங்கள் அடைத்து நிம்மதி பெற முடியும். மேலும் கடன் தொடர்பான பிரச்சனைகளை கொஞ்சம் குறைத்துக் கொள்ள முடியுங்க. நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலை அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இருக்குங்க.
புதிதாக பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க, அதை ஏற்றுக்குங்க. உங்க வீட்லேயும் சந்தோஷ அலை வீசுங்க. ஏன்னா புத்திர பாக்கியம் அல்லது திருமண மங்கள யோகம் எல்லாம் கூடி வந்திருக்குங்க. எல்லாத்தையுமே நீங்க அனுபவிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. அதனால் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், பொருளாதார வளர்ச்சி அதிகமாக இருக்குங்க. நல்ல நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரே கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. கிரே கலரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு திடீர்னு எதிர்பாராத வகையில் கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்கள் காரிய தடைகள் அகற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதனால அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக நீங்கள் செய்ய முடியும். ஸோ அற்புதமான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிதாக கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இது வரைக்கும் கூட்டு வியாபாரத்தில் உங்க கூட்டாளிகள் உங்களுக்கு இணக்கமாக இல்லை அப்படின்னா அந்த நிலைமை எல்லாமே இப்போ மாறிவிடும். புதிய பொருட்களை எல்லாம் வாங்கி நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. ஆசைப்பட்ட பொருட்களை வாங்க முடியும். மிக முக்கியமாக அசைய சொத்துக்களை வாங்குறது, விற்கிறது, அது மாதிரி முயற்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. அதனால் இத்தனை நாள் முயற்சி பண்ணால் உங்களுக்கு முடியாத விஷயங்கள், சொத்து தொடர்பான விஷயங்கள்லாம் வாங்குறது விற்கிறதெல்லாம் இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய மனதளவில் புதிய தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. நன்மைகள் அதிகமாக நடக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் பற்றிய யோசனைகள், சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக மனதை ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.